அனைவருக்கும் வணக்கம். கால் கட்டை விரல்ல வந்து வலி, மரத்து போகிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொசிஷன் வந்து சேஞ்ச் ஆகி கொஞ்சம் வந்து லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். என்னடா விரல்கள்லாம் ஒரே மாதிரி இருக்குது, திடீர்னு வந்து விரல்கள் மாறின மாதிரி ஒரு சிம்டம்ஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மரத்து போகிறது, அந்த விரலில் வந்து ஏதோ ஒரு நமைச்சல், இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு என்ன பண்ணும், ஒரு காலில் விரல்களில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட மண்ணீரலும் கல்லீரலும் பாதிச்சிட்ருக்கு அப்படின்றது தான் இதோட இண்டிகேஷன். கண்டிப்பாக ஒன்று சுகர் வந்து அடுத்தாப்புல வரப்போகுது, இல்லை ஃபேட்டி லிவர் ஆக போகுது அப்படின்றதுக்கு ஒரு அறிகுறி தான் இந்த கட்டை விரல் வந்து. ஸோ நம்மளுக்கு வந்து அந்த மரத்து போகிறது, இல்லை கருப்பாக வந்து அதோட கலரே வந்து சேஞ்ச் ஆகிருக்கும், இல்லை பொசிஷன் மாறி இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணிங்கன்னா கவனிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட அதாவது இந்த பிரச்சனை வந்து இந்த கால் மரத்து போகிறதுக்கு இந்த மாதிரி இருக்குன்னா நான் சொல்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கா அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணலாம், வாட்ச் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து செரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தூக்கம் கெடுற ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா வயிறு எரிச்சல், அந்த மாதிரி சிம்டம்ஸ், ஹெட்டேக், இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஒரு பிரச்சனையாக கொடுத்துட்டே இருக்கும். இது வந்து ஒரு நோய் கிடையாது. நம்ம உடம்புலோட இருக்கிற உறுப்புகள் என்ன பண்ணுது, நான் பாதிச்சிட்ருக்கேன், பாதிப்புக்குள்ளாயிட்டிருக்கேன் அப்படின்றத இண்டிகேட் பண்ணுறதுக்கு தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் எல்லாம் வந்து காட்டும். ஸோ நீங்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கூகுளில் போயிட்டு நீங்கள் அக்குபஞ்சர் மெரிடியன்ஸ்னு நீங்கள் போட்டாலே ஸோ அந்த ஸ்ப்ளீன், அந்த கட்டை விரல்களில் மண்ணீரலுக்குரிய பாதையும் லிவருக்குரிய பாதையும் வந்து அந்த சேனல்ஸில் தெரியும். ஸோ நீங்கள் அக்குபஞ்சரில் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது படிப்படியாக இந்த நான் சொன்ன எல்லா விஷயங்களும் வந்து குறைகிறத நம்ம பார்க்கலாம். Thank you.